ஹாய், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கே எப்படி தமிழ் புத்தாண்டோ அதே மாதிரி தான் கேரளாவில் இது விஷு. விஷுக்கு நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், விஷு கனி வைப்போம். தலை நாளே விஷுக்கு கனி 11:30க்கெல்லாம் விஷு கனியெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தூங்க போய் காலையில் அம்மா எந்திரிச்சு எங்களோட கண்ணெல்லாம் மூடி சாமியை தான் காலையில் இந்த சாமி பார்த்துட்டு தான் நாங்கெல்லாம் எந்திரிப்போம். அது வரைக்கும் கண்ணு திறக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறது மாதிரி கேரளாவில் விஷுக்கு தான் நாங்கள் பட்டாசு வெடிப்போம். விஷு கனி பட்டாசு அதே போல தான் விஷு கை நீட்டம் அப்படியே ஒன்று இருக்குது. அன்னைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாருமே விஷு கை நீட்டெல்லாம் கொடுப்பாங்க குழந்தைகளை பார்த்துட்டேன்னா. இன்றைக்கி வீட்டில் விஷு கனியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அம்மா வீட்டில் விஷு கனியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மா பாப்பாவுக்கு கை நீட்டமெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கை நீட்டம் கொடுத்துட்டாங்க. ஹஸ்பண்ட் அப்போ இல்லை, அதுக்கப்புறம் தான் அவர் வந்தார். அவங்களும் கை நீட்டம் வாங்கிட்டாங்க. அடுத்த ஆண்டுக்குள்ளே நமக்கு என்னெல்லாம் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடந்து சிறப்பாகணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பாய்.